அனைவருக்கும் அருள் சரவணன் அன்பு வணக்கங்கள். இந்த வாழ்க்கையிலோட வெற்றியோட ரகசியம்னு ஒண்ணு உண்டு. இத நீங்க கடைப்பிடிச்சீங்கனாலே வாழ்க்கையில எல்லா வளங்களும் நமக்கு வந்து சேரும். அனைவரிடமும் எப்படி நம்ம அன்பாகவும், நாகரிகமாகவும் பேசுவத கடைப்பிடிக்கலாம். அடுத்தவங்களோட சொந்த விஷயங்கள்ல தேவையில்லாம மூக்க நுழைக்காம இருந்தாலே போதும். நண்பர்கள், உறவினர்கள், வீடு புதுமனை புகுவிழா இந்த மாரி ஏதாவது ஒண்ணுத்துக்கு நம்ம வீட்டுக்கு போயிட்டு வந்தா, அத போனோமா, பார்த்தோமான்னு இல்லாம, வாழ்த்துனோமான்னு இல்லாம, நம்ம அங்க சாப்பிட்டு வந்தோம்னு கூட இல்லாம, அமைதியா திரும்பலாம். ஆனா, நம்ம என்ன பண்ணுவோம்னா, நமக்கு தெரிஞ்ச வாஸ்து சாஸ்திரத்த சொல்லி, அங்க வந்து மனத வேதனைப்படுத்த வேண்டாம். அதே மாரி உறவினரோட சொந்த பந்த திருமண விழாக்கு போனா மணமக்கள பற்றியும், எடை, உயரம், அவங்க அழகு, வரதட்சணை விவரங்க, இது போன்ற விஷயங்கள்ல நம்ம வந்து மூக்க நுழைக்காம இருந்தாலே போதும். என்னோட மகள், மகன் திருமணத்த அப்படி செஞ்சேன், இப்படி செஞ்சேன். இதெல்லாம் நான் பண்ணேன்னா தற்பெரும கூட அவிழ்த்து விடாம இருந்தா நல்லது தான். கடன் வாங்கி கல்யாணம் செஞ்சிருப்பாங்க. அவங்களுக்கு உதவி செய்யலனா கூட உபத்திரம் செய்யாம இருக்கலாம் இல்லையா? அதே நேரத்தில ஒரு இறப்பு வீட்டுக்கு போனா கூட அங்க அமைதியா இருக்கிறதில்ல. அங்க போய் யாருக்கிட்டயாச்சும் செல்ஃபோன்ல பேசுறதும், அந்த வந்து அநாகரிகத்தினோட உச்சம் தான் சொல்லலாம். தலைக்கு மேல உயர்ந்து விட்ட பிள்ளைங்க, அவங்க கட்டுப்பாட்டுகள போட்டு முடக்க வேண்டாமே. அவங்க தேவையில்லாம அவங்களுக்கு அட்வைஸ் செஞ்சு, அவங்களுக்கு சங்கடம் குடுத்துட்டு தான் இருக்கோம். அத கூட தவிர்க்கலாம். மருமகள் மகள் போல நேசிங்கன்னு சொல்றாங்க. சமையல் கட்டு என்ன? சமையல் கட்ட அவகிட்ட ஒப்படைக்கிறோமான்னா இல்ல. மாமியாருங்க கொஞ்சம் இதையும் கொஞ்சம் யோசனை பண்ணலாம். அவங்களுக்காக குடுத்து கொஞ்சம் ஒதுங்கி இருக்கலாம். ஒரு காலகட்டத்தில உயிரோட இருக்கும்போது சொத்துக்கள் இருந்ததுன்னா உயில் எழுதி வைப்பாங்க. ஆனா, உங்களோட மறைவுக்கு பின்னாடி அவங்களுக்குள்ள தேவையில்லாத பிரச்சனை வராம இருக்கணும்னா, இத நம்ம செய்யறது எப்பவுமே நல்லது. மனைவி, மருமகள் சமையல்ல கொற இருந்ததுன்னா, தனியா கூப்ட்டு சொல்லலாம். அதுபோல நிறைகள வந்து அவங்க மத்தவங்களுக்கு முன்னாடி சொல்லி பாராட்டலாம். ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல வீட்டோட பிள்ளைங்க இருந்தா பொறுப்புகள அவங்க கிட்ட ஒப்படைக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பொதுவாக நம்ம விட்டு குடுத்து போறவங்க வாழ்க்கையில வசந்தம் வீச தான் செய்யும். மனைவிக்கு உடல் நலம் சரியில்லாம போனா கணவன் உதவி செய்யலாம். தப்புன்னு யார் சொல்லப் போறாங்க? பொதுவாக இனிமையா பேசி அனைவரையும் நம்ம மதிச்சு வாழ்ந்தாலே வாழ்க்கை வசந்தமானதா போயிடும். அடுத்தவரோட மனநிலைய புரிஞ்சு வாழறதே ஒரு பெரிய நல்ல வாழ்க்கையா இருக்கும். அதனால நம்ம இதெல்லாம் கடைப்பிடிப்போம். வாழ்க்கையில ஒரு சிறந்த மாற்றத்த நம்ம கொண்டு வருவோம். இந்த பூமர்ன்ற டாக்கே மாறி, நம்ம ஒரு நல்ல ஒரு அடுத்த தலைமுறைக்கு ஒரு நல்ல விஷயங்கள கொண்டு போய் சேர்ப்போம். வாழ்த்துக்கள் உங்க அனைவருக்கும். வாழ்க வளமுடன்.